الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ومن شر النفاثات في العقد. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் கிடைத்து மக்காவிலே 13 ஆண்டுகள் கழிந்ததற்கு பிறகு தங்களுடைய 53ஆம் வயதிலே மதீனமா நகரம் வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை கடுமையான முறையிலே வளர்ச்சி அடைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்பட்டது. மதீனா வந்ததற்கு பிறகு இஸ்லாம் மிக வேகமான முறையிலே அசுர வளர்ச்சியை நாளுக்கு நாள் அடைந்து கொண்டே போனது. இது மதீனாவிலே இருக்கிற யூத சமூகத்தால், மக்காவிலே இருக்கக்கூடிய இறை நிராகரிப்பாளர்களால் பொறுத்து கொள்ள முடியாத, தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிகழ்வாக, ஒரு செய்தியாக அமைந்து கொண்டே இருந்தது. குறிப்பாக மதீனாவிலே வசித்துக் கொண்டிருந்த யூத சமூகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கடுமையான பொறாமை கொண்டு நபி அவர்களுடைய வளர்ச்சியை தடுக்க முடியாத ஒரு நிலை வருகிற காரணத்தினால் நேரடியாக பேச முடியாமல், மோத முடியாமல் குறுக்கு வழியிலே சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு இடையூறை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே யூத வர்க்கம் திட்டமிட்டுக் கொண்டே இருந்தது. அந்த நேரத்திலே தான் அவர்களிலே ஒருவர் ஒரு திட்டத்தை வெளியிடுகிறார். நபி அவர்கள் சுறுசுறுப்பாகவும் தெளிவாகவும் நேர்த்தியாகவும் எல்லா பிரச்சனைகளையும் கையாளுகிறார்கள். எவ்வளவு பெரிய சிக்கல்கள், சிரமங்கள் வந்தாலும் அவைகளை தகர்த்தெறிந்து சரியான பாதையிலே மிடுக்கோடு நடக்கிறார்கள். அவர்களை தடுமாற செய்ய வேண்டும், அதற்கு ஏதேனும் வழி இருக்கிறதா என்று ஒருவருக்கொருவர் ஆலோசித்து கடைசியிலே லபீத் இப்னுல் அஅஸம் என்ற ஒரு கைக்கூலியை போய் சந்திக்கிறார்.
அவனிடத்திலே சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயலை முடக்கம் செய்வதற்கு ஏதேனும் வழி இருக்கிறதா என்று கேட்டார். அவன் மதீனாவிலே இருக்கக்கூடிய ஒரு சில பெண்களை சுட்டிக்காட்டி, இவர்கள் செய்வினை செய்வதிலே, சூனியம் செய்வதிலே வல்லவர்கள், இவர்களிடத்திலே சென்று ஏதாவது நாம் ஆலோசனை கேட்டு நபி அவர்களை முடக்கம் செய்யலாம் என்று ஆலோசனை தந்தான். அதனுடைய அடிப்படையில லபீத் இப்னுல் அஅஸம் என்ற புரோக்கருக்கு சில பல காசு பணங்கள் பேசப்பட்டது. அவன் சில பெண்களை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்தான். சஹீஹுல் புகாரி என்ற நபிமொழி கிரந்தத்திலே சற்றேறக்குறைய 7 இடங்களிலே இந்த நபிமொழி வருகிறது. வெவ்வேறு தலைப்புகளுக்கு கீழாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்ட இந்த நிகழ்ச்சியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய அந்த வார்த்தைகளை, அதற்கு பிறகு நடந்த நிகழ்வுகளை புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லபீத் இப்னுல் அஅஸம் உடைய தகவலின் அடிப்படையில் சில பெண்களை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த சீப்புகளில் ஒட்டி கொண்டிருந்த ரோமங்களை எடுத்து அதிலே ஏதோ மந்திரங்களை தந்திரங்களை ஊதி 11 முடிச்சுக்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடிகளை முடிச்சிட்டு மதீனாவிலே ஓரப்பகுதியிலே இருந்த ஒரு பாழடைந்த கிணற்றிலே, தண்ணீரே இல்லாத கிணற்றிலே, பாம்புகளும் விஷஜந்துக்களும் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த கிணற்றிலே ஒரு பேரிச்ச மரத்தினுடைய மட்டையிலே அந்த முடிகளை இணைத்து அந்த கிணற்றிலே ஒரு பாறைக்கு அடியிலே வைக்கப்பட்டு விட்டது. இது நடந்து சில நாட்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த நபியாக இருந்தார்கள். அல்லாஹுடைய பாதுகாப்பும் உதவியும் இருந்தது. ஆனாலும் இந்த செயலினுடைய விளைவின் காரணமாக நபி அவர்களுக்கு லேசான ஒரு மறதி ஏற்பட்டது. ஒரு காரியத்தை செய்வார்கள், செய்ததற்கு பிறகு நான் இதை செய்தேனா இல்லையா என்று பக்கத்தில் இருப்பவரிடத்திலே கேட்பார்கள்.
மிகப்பெரிய நோயில பீடிக்கப்பட்டிருக்கிறார். அல்லாஹ் பார்க்கிறோம், அந்த நிலையை பார்க்கிறோம். மிகப்பெரிய நோயில கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
இது போன்ற லேசான ஒரு மறதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்டது.
எப்படி நிம்மதி அடையுதுன்னு சொன்னா, போன்ற நோய் என்னை அணுகாது, எனக்கு இப்படி ஒரு நோய் வராது என்று மனம் சொல்கிறது, ஆறுதல் படுகிறது இல்லையா?
சில காலங்கள் நபி அவர்கள் இப்படியே இருந்தார்கள். பிறகு அல்லாஹுடைய உதவி வந்தது.
ஆனால் ஒருவர் மரணித்திருக்கிறார், ஜனாசா வைக்கப்பட்டிருக்கிறது, ஜனாசாவுக்கு முன்னால் இருக்கிறோம், அந்த காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்ற சூறாவையும் குல் அஊது பிரப்பின் நாஸ் என்ற சூறாவையும் அல்லாஹுடைய தர்பாரிலே இருந்து கொண்டு வந்து நபி அவர்களிடத்திலே எல்லா செய்திகளையும் சொல்லி, உங்களுக்கு இது போன்ற பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்தி சொல்லி இந்த 2 அத்தியாயங்களையும் இறக்கி வைத்தார்கள்.
நமது மனம் சொல்லுமா, எனக்கு வராதுன்னு சொல்லுமா? முடியவே முடியாது. ஏன்? அனைவரும் நிலையிலே நாம் எப்படி ஒரு ஜனாசாவை சுமந்து செல்கிறோமோ அது போன்று சுமக்கப்படுகிறது.
நேற்றைய தினம் கூட இந்த ஃபஜ்ருடைய வேளையில ஒவ்வொரு மனிதனும் படுக்கைக்கு செல்வதற்கு முன்னர் இந்த இரண்டு சூறாக்களையும் குல் ஹுவல்லாஹு சூறாவையும் ஓதிக்கொண்டு ஊதி உடலிலே தடவிக்கொண்டு படுத்தால் பாதுகாப்பு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டது.
நாம் எப்படி நமக்கு முன்னால் ஒரு ஜனாசா வைக்கப்பட்டு தொழுகை நடத்தப்படுகிறதோ அது போன்று நாமும் வைக்கப்பட்டு தொழுகை நடத்தப்படுகிறது. எனவே அருமையான சகோதரர்களே, இந்த மரணத்தை நாம் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் தஆலா பல ஏற்பாடுகளை செய்திருக்கிறான். அதில் ஒன்றுதான் அவன் குர்ஆனிலே 6வது அத்தியாயத்துடைய 60வது வசனமாக சொல்கிறான்,
ஹதீசுகளிலே இந்த இரண்டு சூறாவுக்கும் முஅவ்விதத்தைன் பாதுகாப்பை தரக்கூடிய சூறா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணத்தை தான் இந்த நபிமொழியிலே விளக்கப்படுகிறது.
இரவில் மரணிக்கச் செய்கிறான்.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அறிவுறுத்தலின்படி சில சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்து அந்த கிணத்தை கண்டுபிடித்து அங்கே இருந்த நபிகளாருடைய ரோமங்கள் எடுத்து வரப்பட்டு அதிலே சரியாக 11 முடிச்சுக்கள் போடப்பட்டிருந்தது.
இரவில் நாம் தூங்குகிறோமா இல்லையா? இரவுடைய தூக்கத்தை பற்றி அவர் என்ன சொல்கிறார் சொன்னால், தூங்க செய்வதாக சொல்லவில்லை. தான் உங்களை இரவில் மரணிக்கச் செய்கிறான். பகலில் நீங்கள் செய்யக்கூடியவற்றை எல்லாம் அவன் அறிந்து கொண்டிருக்கிறான்.
அல்லாஹுடைய கட்டளையின்படி இந்த இரண்டு சூறாவிலும் 11 ஆயத்துக்கள் இருக்கிறது.
குறிப்பிட்ட ஒரு காலம் நீங்கள் வாழ்வதற்காக, அல்லாஹ் விட்டானா இல்லையா என்பது குறிப்பிட்ட காலம், அதுவரை வாழ்வதற்காக உயிர்களை திருப்பி அனுப்புகிறான்.
ஒரு சூறாவிலே 6 ஆயத்தும் இன்னொரு சூறாவிலே 5 ஆயத்தும் 11 ஆயத்துக்கள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆயத்தை ஓதிய போது அந்த முடியிலே போடப்பட்டிருந்த ஒரு முடிச்சு அவிழ்ந்தது.
மரணிக்க செய்கிறான். தூங்க செல்கின்ற போது அந்த உயிர்கள் கைப்பற்றப்படுகின்றன. திருப்பி ஒரு குறிப்பிட்ட காலம் வாழ்வதற்காக அந்த உயிர்கள் திருப்பி அனுப்பப்படுகின்றன.
அடுத்த ஆயத்தை நபி அவர்கள் ஓதினார்கள், இன்னொரு முடிச்சு அவிழ்ந்தது.
திரும்ப இலங்கை திரும்ப எங்க வர போறீங்க? திரும்ப வரப்போறது அங்கதான்.
இப்படி 11 வசனங்களையும் ஓதி முடித்த போது 11 முடிச்சுகளும் அவிழ்ந்து அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரோக்கியமடைந்தார்கள், சுகமடைந்தார்கள் என்ற செய்தி சஹீஹுல் புகாரி என்ற நபிமொழி கிரந்தத்திலே 6-7 இடங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
திரும்ப நீங்கள் மீட்கப்படுவது அவன் பக்கம்தான். நீங்கள் செய்யும் ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஒவ்வொன்றாக அறிவிக்கப்படும். இந்த கேமராவுக்கு முன்னால் இருக்கிறோம். நாம் பேசப்படுகின்ற ஒவ்வொன்றும் என்ன செய்யப்படுகிறது? பதிவு செய்யப்படுகிறதா இல்லையா? மனிதனுடைய கண்டுபிடிப்பாக இருக்கு. கேமராவுக்கு முன்னால் பேசும்போது எச்சரிக்கையாக பேச வேண்டியிருக்குதே, ஒவ்வொன்றும் பதியப்படுது.
எனவேதான் இந்த இரண்டு சூறாக்களுக்கும் முஅவ்விதத்தைன் பாதுகாப்பை தரக்கூடிய சூரா, அல்லாஹ்விடமிருந்து பாதுகாப்பை பெற்றுத் தரக்கூடிய அத்தியாயங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
சிந்திச்சு பாருங்க, மனித வாழ்க்கையில ஒவ்வொரு செயலும் பதியப்பட்டு இல்லையா? இல்ல
உடல் ரீதியான உபாதைகள், மனது ரீதியான உபாதைகள், ஷைத்தானுடைய தீண்டுதல்கள், ஜின்னுடைய சேர்க்கைகள், இப்படி எதிரிகளுடைய தொல்லைகள், இப்படி யாருடைய எந்த தொல்லைகள் ஏற்பட்டாலும் அனைத்தையும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு பெறுவதற்கு இந்த இரண்டு சூறாக்கள் காரணமாக இருக்கிறது.
ஒவ்வொரு வார்த்தையும் பதியப்படுகின்றன, ஒவ்வொரு செயலும் பதியப்படுகின்றன. உணர்வோடுதான் பேசுகின்றோமா? அந்த உணர்வோடு தான் செயல்படுகின்றோமா? அந்த உணர்வோடு தான் வாழ்கிறோமா? சாதாரண ஒரு மனிதன் வீடியோ பண்றாரு, கேமரா வந்து நிற்கிறாரு, நாங்கள் என்ன செய்வோம்? எச்சரிக்கையாக பேசுவோம். அல்லாஹ் சொல்கிறான்,
ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த சூறாவிலே ஒரு வசனத்தை இப்படி சொல்கிறான், வமின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உகத் என்று ஒரு வாசகம் வருகிறது.
ஒவ்வொன்றும் கணக்கிடப்படும். மனித வாழ்க்கையில மனிதன் செய்கின்ற ஒவ்வொன்றும் பதியப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மனிதன் மறந்து விட்டான்.
இந்த வசனத்தினுடைய பொருள் இதுதான்: முடிச்சுகளிலே ஊதக்கூடிய பெண்களின் தீங்கை விட்டும் இறைவா நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அதற்கு பொருள்.
மனிதன் மறந்து விடுகிறான். ஆனா அல்லாஹ் அனைத்தையும் பதிய வைத்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அவன் தான் இரவில் உங்களை மரணிக்க செய்கிறான்.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனித சமுதாயம் பாதுகாப்போடும் நிம்மதியோடும் வாழ வேண்டும் என்பதற்காக பல்வேறு உபாயங்களை குரானிலும் ஹதீஸிலும் நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது.
நாம் இந்த வசனத்திலிருந்து பெற வேண்டிய ஒரு முக்கியமான படிப்பினை என்னவென்றால், இரவில் நாம் தூங்கச் செல்கிறோமா இல்லையா? இது மரணம் குர்ஆன் சொல்கிறது.
முஸ்லிம் சமுதாயம் இதை முழுமையாக புரிந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் தந்தருவானாக.
நினைச்சு பாருங்க. உதாரணமாக இரவுல தூங்க செல்லக்கூடியவர் காலையில எழுப்பாட்டார் என்று உறுதியாக தெரிந்தால் தூங்கவே செல்ல மாட்டார் இல்லையா? அல்லாஹ் சொல்கிறான், இரவில் அவன் தான் உங்களை மரணிக்க செய்கிறான்.
சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
என்ன நீங்க பார்க்கலாம். அன்ஃபுஸ
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
உயிர்களை கைப்பற்றுவது மரணிக்காமல் இரவுல தூங்க செல்கிறீர்களா இல்லையா? அப்போது உயிரை